இருக்கா? ஆக மொத்தம் இந்த மோனிக்கு முழுசா நீச்சல் தெரியாதுன்னு சொல்லுங்க. யாருக்குடி நீச்சல் தெரியாது? உனக்கு தான் தெரியாது. தண்ணியில விட்டா கொத்தரக்கா மாதிரி மதப்ப. என்ன பேசுறியா நீ? யாரடி கொத்தரக்கா? நீ தாண்டி சோடா புட்டி. யார பத்திரி சோடா புட்டிங்கிற? கொத்தரக்கா. மறுபடியும் கொத்தரக்கான்னு சொன்னா நடக்கிறதே வேற பத்துக்க. நான் அப்படி தாண்டி சொல்லுவேன். உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கிறி. ஏல, ரெண்டு பேரும் அமைதியா இருங்கல்ல. லட்டி ஓடுற பஸ்ல இருந்து தள்ளி விடுவேன். ஆமா அம்மா, அவன் என்ன கொத்தரக்கான்னு சொல்லுதாம்மா. அப்படி சொல்ல வேணான்னு சொல்லுங்கம்மா. அம்மா, அவன் என்னை சோடா புட்டின்னு சொல்லுறாம்மா. எனக்கு கண்ணு தெரியலன்னு தானே கண்ணாடி போட்டு விட்டீங்க. அவன் ஏம்மா என்ன சோடா புட்டிங்கிறா? இப்ப நீங்க ரெண்டு பேரும் சும்மா வரல, நான் இறங்கி போயிடுவேன் பாத்துங்க. மதி, குற்றாலம் வந்துட்டு வாங்க இறங்குவோம். எது குற்றாலம் வந்துட்டா? வாங்க இறங்குவோம். நீ தருமி, மோனி வாங்கடி. ஐ, அருவி என்ன அழகா இருக்கு. வாவ், எவ்வளோ சூப்பரா இருக்கு. எட்டி சர்மி, மோனி ரெண்டு பேரும் போய் குளிங்க. நீங்க தானே ரொம்ப ஆசைப்பட்டீங்க. சர்மி, தம்பியை நான் குளிக்க வச்சுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சிட்டு வாங்க. என்ன மௌனி அக்கா, எனக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா நான் எவ்வளவு சூப்பரா நீந்துறேன்னு. ஏ சர்மி, என்ன ஒரே குதியா குதிச்சிட்ட? அப்ப உனக்கு நீச்சல் தெரியுமா? இரு, நானும் வரேன். சதீஷ்மா, நீ குளி, அதுக்கப்புறம் அக்காவோட விளையாடு. இப்ப போய் அக்காவோட விளையாடணுமா? எட்டி சர்மி. என்னம்மா? தம்பியும் கூட கொட்டி விளையாடுங்க. ஆ சரிம்மா. ஏ தம்பி, இங்க வாடா. ஏ மரக்கட்டை, இங்க வாயே. சர்மி, தம்பிய நல்லா பார்த்து கெட்டியமா பிடிச்சுக்க. மோனி, நீ ஒரு கைப்பிடி. ஆ சரிம்மா. வாம்மா, நான் விளையாட போறேன். ஏய், மோனி அக்கா, நம்ம விளையாடுவோமா? ஆ வாங்க சர்மி, விளையாடலாம். சர்மி, இங்க வா. ஆ, இந்த வரேன். ஏய் ஜாலி, ஏய் ஜாலி. என்ன கை வலிக்கிற மாதிரியே இருக்கு? அம்மா, தம்பி கை வலிக்கு போயிட்டாமா.